அண்ணா அண்ணா அப்படியே கியூஆர் கோடு காட்டுங்க, அப்படியே காட்டு. அண்ணா அண்ணா பின்னாடி பின்னாடி போய்
வாணா வாணா, யாராவது கியூஆர் கோடு காட்டுங்கண்ணா.
அப்ப அப்படியே கொஞ்சம் மூவ் ஆனாங்க, பொறுமையா பைய போங்கண்ணே.
திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம்
அப்படி
பாரதிதாசன் அண்ணன் கே
அப்படி கொஞ்சம் மூவ் ஆனாங்கண்ணே, போங்கண்ணே.
திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் கே பாரதிதாசன் அவர் தலைமையில் வந்திருக்கோம்.
பொறுமையா போங்க,
அண்ணன் பாரதிதாசன் தலைமையில் வந்திருக்கோம். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் பாரதிதாசன் தலைமையில்
கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க.
இல்லை இல்லை லைவ் அப்படியே. அண்ணா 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 அப்படியே வயசா நின்னுங்க, அப்படியே நில்லுங்க.
தளபதி வெற்றி சின்னம்.
சிவா.
ஆ போயிட்டு காலைல எட்டு மணிக்கு வந்துட்டேன்.
வர முடியாதுயா, நீங்க வேணா.
கொஞ்சம் ஃப்ரீயா நின்னுங்க, விடும்போது எல்லாத்தையும் பையன் வாங்கணும்.
உள்ள விட்டுட்டோம்.
<laughs>
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறாவது முறையாக வெற்றி பெற்றப்போ ஆறாவது முறையாக வெற்றி பெற்றப்போ ஒரு பக்கம் மகிழ்ச்சி இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு கவலையும் இருந்தது. அதை நான் மறைக்க விரும்பல. இந்த பொறுப்பை நான் எப்படி செய்ய போகிறேன், வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியுமா, மக்கள் விரும்பக்கூடிய வகையில் ஆட்சி நடத்த முடியுமா, மக்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் ஆட்சி நடத்த முடியுமா என்ற கவலை தான் எனக்கு இருந்துச்சு. முந்தைய பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில தமிழ்நாடு அனைத்து வகையிலும் அனைத்து துறையிலும் மிக மோசமான பின்னடைவை சந்திச்சு மோசமான நிலையை அடைஞ்சிருந்துச்சு. அதை சரி செஞ்சாகணும். அடுத்து நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அது ஒத்துழைக்காத ஒரு ஓரவஞ்சனை அரசாக இருந்தது. இந்த ரெண்டு நெருக்கடிகளையும் எதிர்கொள்ளணும் என்பதுதான் எனது கவலைக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்க. அப்படியான சூழலில் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். அதனால தான் கவலை கொண்டவனாக நான் இருந்தேன். ஆனால் இப்போ ஐந்து ஆண்டுகள் கடந்த நிலையில நான் சொல்றேன், நான் மிக மகிழ்ச்சியா இருக்கேன். இன்னும் சொன்னா மிக மிக மகிழ்ச்சியா இருக்கிறேன். என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. என்னுடைய இலக்கில் நான் வென்று விட்டேன். திராவிட மாடல் அரசின் சாதனைகளால தமிழ்நாடு தலை நிமிர்ந்துடுச்சு. மக்கள் மனநிறைவு அடையக்கூடிய வகையில ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட அதிகம் வளர்ந்திருக்கு. இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை அண்ணாந்து பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் நம்முடைய திட்டங்கள், நம்ம செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சாதனைகள், இதெல்லாம் தான் என் மகிழ்ச்சிக்கு காரணம். அடுத்து இன்னும் பெருமையோட கான்பிடண்டா சொல்றேன், நாங்கள் அமைக்க போகிற Dravida model two point O ஆட்சி எங்க சாதனைகளை நாங்களே விஞ்சும் அளவுக்கு இருக்கும். ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகள் வரப்போக ஒளிமயமான எதிர்காலத்தை உணர்த்துறதா அமைஞ்சிருக்கு. ஆறாவது முறை ஆட்சி அமைந்த போது அது விடியல் ஆட்சியா அமையும்னு சொன்னோம். அந்த விடியலை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். கோடிக்கணக்கான மக்கள் மனங்களிலும் முகங்களிலும் மகிழ்ச்சியும் மனநிறைவையும் நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட விடியல் ஆட்சியோட மாபெரும் சாதனை திட்டங்கள்ல முக்கியமான சிலவற்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆட்சி பொறுப்பேற்றதும் நான் போட்ட முதல் கையெழுத்தே மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பயணத்துக்கு தான். இந்த பயணங்களால நாள்தோறும் எண்ணூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை ஒவ்வொரு மகளிரும் சேமிக்கிறாங்க. இதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசத்துல இருந்து இப்ப வர தோராயமா அறுபதாயிரம்.